குணமளிப்பவரே இயேசுவே, நீரே எங்கள் தெய்வீக மருத்துவர். லூக்கா நற்செய்தி அலகு ஐந்து அருள் தரும் வார்த்தை முப்பத்தி ஒன்றில் நோயற்றவருக்கு அல்ல நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை என்று முழங்கி அன்று பல்வேறு பிணிகளால் பீடிக்கப்பட்டிருந்தோருக்கு உடல் நலத்தினை திரும்ப தந்து அவர்களை வாழ்வாங்கு வாழ வைத்தீரே. அப்பெரும் கருணைக்கு நன்றி அப்பா. இந்த இறை வேண்டலின் போது உயிர்கொல்லி நோயாம் கேன்சரால் பாதிக்கப்பட்டு கீமோ மற்றும் கதிரியக்க சிகிச்சை பெற்று வரும் பல்வேறு வயதினரையும் உம் குணமாக்கும் கரங்களில் ஒப்படைக்கின்றோம். ஆறுதலின் ஆண்டவரே, இவர்களை உமது நலமளிக்கும் கரங்களால் தொடும். உயிர் போகும் உடல் வலி, தொடர் சிகிச்சையால் ஏற்படும் உடல் எரிச்சல், உருக்குலைந்த உடல் தோற்றம், பிறரின் பரிதாப பார்வைகள், எண்ணப்படும் நாட்கள் என்று உடலாலும் மனதாலும் சோர்ந்து கிடக்கும் இவர்களை நீரே பலப்படுத்தும். இவர்கள் பெற்று வரும் சிகிச்சைகள் அவர்களுக்கு நல்ல பலன் கொடுக்க கிருபை புரியும். அரசு மற்றும் தன்னார்வ குழுக்களால் மேற்கொள்ளப்படும் இலவச மருத்துவ உதவிகள் இவர்களுக்கு உரிய முறையில் கிடைக்கச் செய்யும். இவர்களை கையாளும் மருத்துவர்கள், செவிலியர்களுக்கும் உமது ஆசீர் தாரும். நாங்கள் ஒவ்வொருவரும் சொல்லிலடங்கா வலி வேதனையை அனுபவிக்கும் இவர்களை பக்குவமாக அணுகவும் இயன்ற உதவிகளை செய்திடவும் தாராள மற்றும் தயாள குணம் தாரும். விண்ணக வைத்தியரே, சுகம் தந்து இவர்கள் அகமகிழச் செய்யுமே. ஆமேன்.